அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் இருந்து வர்ற கஸ்டமர் எல்லாம் ஒரே லந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்களே ம் என்னது பஜ்ஜி போட்டவனே தீந்துருச்சு யோ மாஸ்டர் சீக்கிரம் பஜ்ஜி போடியா நம்ம கடையில் பஜ்ஜி தான் ஃபேமஸ்ஸே புரியுதா என்னது புதுசாக ஒருத்தன் வர்றான் ரெண்டு பஜ்ஜி கொடுங்க ஆஹா புது கஸ்டமருக்கு கூட நம்ம கடை பஜ்ஜி பிடிச்சிருக்கியா என்னது பஜ்ஜியை வாங்கி நாய்க்கு பிச்சு பிச்சு போடுறான் எப்படியோ நமக்கு காசு வந்தால் சரி டீ கொடுங்க ஒரு நிமிஷம் டீ நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கணும் தூள் மாற்றி போடு புரியுதா எப்பா இப்போ தான்ப்பா மாற்றினேன் மாற்றினேன்னா இவ்வளோ நேரம் டீ தானே இருந்தேன் அப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணு நான் வெயிட் பண்ண ரெடி நீ புது தேயிலை போட்டு எனக்கு டீ போடு சரிப்பா அப்புறம் சர்க்கரை பயங்கர தூக்கலாக இருக்கணும் போட்டுட்டா போச்சு அப்புறம் டீ வழக்கமாக டீ இருக்கக்கூடாது அவுன்ஸ் டீயாக இருக்கணும் ஆஹா டீ குடிக்கிறதில் கை தேந்தவும் போல இருக்குது ஐயா எப்படியெல்லாம் கண்டிஷன் போடுறான் டீ கடை வச்சதுலேருந்து நாம் கொடுக்குற டீயை தான் இந்த ஊர்க்காரங்க வாங்கி குடிக்கிறாங்க ஆனால் இவன் தான் பயங்கர கண்டிஷனோட டீ கேட்குறான் இன்றைக்கி அவன் கேட்ட மாதிரியே போட்டு அசத்திட வேண்டியதுதான் அப்போ தான் அடுத்த வாட்டி நம்ம கடையை தேடி வருவான்ஸ் தோல் மாற்றியாச்சு என்ன ஸ்ட்ராங்கு என்ன ஸ்ட்ராங்கு பாலும் திக்க ஊற்றியாச்சு அவன்ஸ் கணக்கில் ஆமாம் இப்போ சர்க்கரையை போட்டு ரெண்டு ஆர்த்தாத்தி அவங்ககிட்ட கொடுக்கணும் குடித்தா அடுத்த வாட்டி அவன் இந்த கடையை மறக்கவே கூடாது எந்தாப்பா நீ கேட்ட மாதிரி ஸ்ட்ராங்காக அவன்ஸாக சக்கரை தூக்கலாக டீ டீயை வெளியே வந்து கொடு ஆஹா டீயை வாங்குறதுல கூட கண்டிஷன் போடுறாயா இந்தாப்பா நீ கேட்ட மாதிரி டீ குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு ஆஹா என்னது டீயை வாங்கி வாய் கொப்பளிக்கிறான் ஏப்பா இதுக்கு தான் இத்தனை கண்டிஷன் போட்டு டீ கேட்டிய வாய் கொப்பளிக்கணும்னு சொல்லியிருந்த சுடுத்துண்ணி கொடுத்துருப்பேன் ஐயா எனக்கு டீயில் வாய்க்கு தான் பழக்கம் அதுக்கு என் கடை டீ தான் கிடைச்சதா எல்லாத்தையுமே தூக்கலாம் போட சொல்லி கடைசியில் ஐயா யோ மாஸ்டர் அந்தால உதவு இங்கேருந்து போக சொல்லு பார்த்தாலே எனக்கு அப்படியே கோபமாக வருது என்ன கோபம் வருதா நான் கஷ்டப்பட்டதெல்லாம் வீணாக போச்சே ஐயா இதே மாதிரி தானே எங்கள் அப்பாவுக்கும் இருந்திருக்கும் என்னது உங்கள் அப்பாவா நேற்று எங்கள் வீட்டுக்கு வந்த நீ எங்கள் அப்பா கிட்ட பேப்பர் கேட்ட அதுவும் பத்தாம் தேதி பேப்பர் வேணும்னு கேட்டேன் எங்கள் அப்பா தேடி கண்டுபிடிச்சி கஷ்டப்பட்டு உங்ககிட்ட கொடுத்துட்டு பத்தாம் தேதி பேப்பரில் என்ன விசேஷம்னு கேட்டார் விசேஷம்லாம் ஒன்றும் இல்லை பச்சி மடிக்கிறதுக்காக தான் கேட்டேன்னு நக்கலாக சொல்லி வாங்கிட்டு போனியே ஞாபகம் இருக்கா ஆஹா அவரோட மகனாயுவேன் அதனால தான் பட்ஜியை வாங்கி நாய்க்கு பிச்சு போட்டேன் டீயை வாங்கி வாய்க்கு புளித்தேன் நான் வேணும்னேன்னு செய்யலை உனக்கு கோபம் வரணுன்றதுக்காகத்தான் நான் அப்படி செஞ்சேன் இனிமே யாரையும் நக்கல் பண்ணாத இந்தா உன் டீக்கும் பட்சிக்குமான காசு ஆமாம் என்ன யோசிக்கிற ஒரு டீ போடு மறுபடியும் டீயா ஆஹா இப்போவே கண்ணை கட்டுதேயா டீ ஸ்ட்ராங்காக போடு ஆனால் பார்த்தா மீடியமாக இருக்கணும் குடிச்சா லைட்டாக இருக்கணும் புரியுதா இந்தாப்பா நீ கேட்ட டீ ஆஹா டீயை குடிச்சிட்டான் வரட்டுமா எப்ப டீக்கு காசு நீ எடுத்துட்டு வந்த பேப்பருக்கு டீ சரியா போச்சு இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் கண்ணா பின்னான்னு ஷேர் பண்ணுங்கள் அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்